ஓம் நம சிவாய. இந்த ஓம் நம சிவாய மந்திரம், நம சிவாய ஆ மூலாதாரம், உ 2 மார்க் பகுதியிலே உள்ள அநாகம், இம் நம்மளுடைய நெற்றிக்கண். ஓம் நம சிவாய மூலாதாரத்திற்கும் அந்த மந்திரம் ஓம் நம சிவாயத்திற்கும் தொடர்பு உண்டு. அதனால் நாம் இந்த மாதிரி உத்திராட்ச மாலையில் 108 முறை காலை மாலை விரிப்பு விரித்து பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப நல்லது. உட்கார்ந்து ஓம் நமசிவாய என்ப மந்திரத்தை 108 முறை காலையிலும் இரவு படுக்கும்போதும் சொல்லலாம். சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் ஆனால் நல்லது. இல்லை என்றால் முன்னாலே சொல்லிவிடலாம். செய்து வாருங்கள். ரொம்ப உடலும் நல்லா இருக்கும். உடலுக்கு தகுந்த வெப்ப சக்தி கிடைக்கும். ஆரம்பத்தில் கொட்டாவியலும் தூக்கங்களும் செய்ய விடாது. செய்து பழகி கொள்ள வேண்டும். அந்த ஓம் நமசிவாய என்பது ஓம்னா பிரணவ மந்திரம், பிரணவம்னா பிராணம், பிராணம்னா காற்று. ஓம் நம சிவாய. கர்மா முடிந்தால் காற்றோடு கலந்து இறைவனோடு கலப்போம். காற்றே ஈஸ்வரன். ஈஸ்வரன் இல்லாத எந்த ஒரு இயக்கமும் இல்லை. தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். பிரபஞ்ச சக்தி, மரம், செடி, கொடி அனைத்திற்கும் ஜீவனாக உள்ளார். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. நம்மளுடைய ஆன்மாவிற்கும் அவருக்கும் தொடர்புண்டு. நம்மளுடைய கர்மா முடிந்தால் காற்றோடு கலந்து ஆகாய நிலையை மனமடையும். அதனால் நாம் உடல் ஆரோக்கியம் வைத்து கொள்ள ஓம் நமசிவாய மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்கள். நம்மளுடைய உடலிலும் செல்களிலும் பதிவாகும். வண்டி வாகனங்களில் போகும்போது பாதுகாப்பு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் அனைவரும் நேசிப்போம். அன்பே சிவமாக அனைவரும் இறைவனாக காண்போம். ஜாதி, மதம், இனம் பாராமல் அனைவரும் நேசிக்க வேண்டும். யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டும். நல்லபடியாக உடல் இறைவன் இந்த உடலை கொடுத்துள்ளார். மனித பிறப்பு எடுப்பதே பெரிய விஷயம். அதிலும் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. பிறந்து உள்ளோம், அதிலும் ஆரோக்கியமாக பிறந்து விட்டோம். கை கால் அனைத்தும் நல்லபடியாக. அப்போ அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடி நீங்கி பிறத்தல் அரிது. அதனால் ஔவையார் சொன்னது போல் இந்த உடலை ஆரோக்கியமாக பார்த்து நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து ஞான நிலையை பெற்று கோயில்களுக்கு செல்லாமல் இருக்க வேண்டாம். கோயில்களுக்கு சென்றால்தான் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். இல்லை என்றால் காரியங்களே நடக்காது. செவ்வாய் வெள்ளியில் போய் விளக்கு போடுங்கள். குலதெய்வம் கோயிலுன்னு என்பதில்லை, சிவன் கோயில் அவசியம் செல்ல வேண்டும். சென்று வழிபாட்டுக்கு கலந்துக்குங்க. போகவே இல்லை என்றால் சிரமத்தை தான் அனுபவிக்க வேண்டும். நினைத்த காரியங்கள் நடக்காது. திருமண பிரச்சனைகள், குழந்தையில்லா பிரச்சனைகள், உடல் நலத்தில் பிரச்சனைகள், ஆயுள் சாணமும் இருக்காது. எல்லாம் தலையிலாக நடக்கும். அதனால் கோயில்களில் சென்று வழிபாடுகளை நடத்துங்கள். முடிஞ்ச மட்டும் ஏழை எளிய மக்களுக்கு உதவிடுங்கள். நல்லபடியாக வாழ்க்கை கடத்தேற வேண்டுகிறேன். ஓம் சிவாய நம.